உரிமையை அரசுக்கு கவனிக்கின்ற விதத்திலே எடுத்து சாயலாக படைத்து குறைந்தபட்ச அன்பாக நீதியை, வாழ்வுரிமையை அவர் கற்றுக் கொடுத்திருக்கின்றார். இந்த வாழ்வுரிமை கவன
பாதுகாப்போம், பாதுகாப்போம், பாதுகாப்போம். மாஞ்சோலை மக்களின் உரிமைகளை பாதுகாப்போம். மாஞ்சோலை மக்களின் உரிமைகளை பாதுகாப்போம். வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. மாஞ்சோலை தொழிலாளர் வஞ்சிக்காதே, மாஞ்சோலை தொழிலாளர் வஞ்சிக்காதே. இணைத்திடு, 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 இணைத்திடு. ஆன்டி நிர்வாகத்தோடு, மாஞ்சோலை இணைத்திடு, மாஞ்சோலை இணைத்திடு. போராட்டம் தோற்றதில்லை, போராட்டம் தோற்றதில்லை, போராட்டம் தோற்றதில்லை, போராட்டம் தோற்றதில்லை, போராடாமல் வென்றதில்லை, போராடாமல் வென்றதில்லை. போராட்டங்கள் தோற்றதாக, போராட்டங்கள் தோற்றதாக வரலாறுகள் கிடையாது, வரலாறுகள் கிடையாது. கோரிக்கைகள் சேர்ந்து விட்டால், கோரிக்கைகள் சேர்ந்து விட்டால் கோரிக்கைகள் நிறைவேறும், கோரிக்கைகள் நிறைவேறும். நியாயங்கள் காயப்படலாம், நியாயங்கள் நியாயப்படலாமா? சரித்திரம் சுழலும் போது, சரித்திரம் சுழலும் போது, பொங்கும் போது, புயல் மழை சீரும் போது, புயல் மழை சீரும் போது, மறுப்பவர் எவரும் உண்டோ, மறுப்பவர் எவரும் உண்டோ, அதை மறுத்தவர் புவியில் உண்டோ?
இடமிருந்து பாம்பே பர்மா ட்ரேடிங் கம்பெனி 99 நிறைய சட்ட போராட்டங்களுக்கு பின்பு 2018 அது காப்பு காடாக தமிழக அரசு அறிவிக்க 14 நாட்களுக்குள் அனைவரும் VRS Manjolai தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் அனைவரும் மாஞ்சோலை மலையை விட்டு வெளியேற வேண்டும் என்று மக்களிடமோ மக்கள் பிரதிநிதிகளிடமோ எந்தவித பேச்சுவார்த்தையும் இல்லாமல் தன்னிச்சையாக அறிவிக்கப்பட்ட ஒன்று.
1929ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 12ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட மாஞ்சோலை எஸ்டேட் வருகின்ற 2028ஆம் ஆண்டு பிப்ரவரி 11ஆம் தேதி வரை அதற்கான குத்தகை காலம் இருக்கிறது. ஆனால் அந்த நிறுவனத்தை நடத்துகின்ற Bombay Burma Trading Corporation BBTC company 4 ஆண்டு காலம் இருக்கும் போது, எனவேதான் மாஞ்சோலை எஸ்டேட்டை டான்டி தமிழ்நாடு தேயிலை கழகம் எடுத்து நடத்த வேண்டும் என்று மிக தீர்க்கமாக தமிழ்நாட்டில் இருக்கின்ற அனைத்து கட்சிகளும், தமிழ்நாட்டில் இருக்கின்ற திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கின்ற அனைத்து சமூக அமைப்புகளும் மிக வலுவான கருத்தை வைக்கின்ற போது அரசு செவிசாய்க்கவே இல்லை. மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் ஏறத்தாழ 28 கட்சிகள் அனைத்து கட்சி கூட்டம் நடத்தி மாவட்ட ஆட்சித்தலைவரை சென்று சுமார் 2 மாதங்களுக்கு முன்பு சந்தித்தோம். இதுவரைக்கும் எந்த பரிகாரமும் இல்லை. இந்த பிரச்சனை சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளைக்கு கொண்டு செல்லப்பட்டது. அங்கு கொண்டு செல்லப்பட்ட போதும் கூட நீதிமன்றம் இடைக்கால ஆணை பிறப்பிக்கிறது, தடையாணை பிறப்பிக்கிறது. அதன் மூலம் மாஞ்சோலை மக்களுக்கு நிச்சயமாக பரிகாரம் சொல்லிதான் அந்த மக்களை வெளியேற்ற வேண்டும் என்று அறிவிப்பு கொடுத்தாலும் கூட, ஆணை பிறப்பித்தாலும் கூட இன்றைக்கு மாஞ்சோலை பகுதி மக்கள் பாராமுகமாக இருக்கிறார்கள். மாஞ்சோலை இருக்கின்ற இயற்கை சூழ்நிலையில் அந்த மக்கள் வெளியில் வர முடியாது. மாஞ்சோலையில் தேயிலை தோட்டத்திலேயே பணிபுரிந்து அந்த மக்கள் வேலை பார்த்த மக்களுக்கு நாட்டுப்புறத்திலே எந்த வேலையும் செய்ய தெரியாது. நாட்டுப்புறத்திலே அந்த மக்களுக்கு வாழவும் தெரியாது. இந்த சூழ்நிலையில் திடீரென்று அந்த மக்கள் அங்கிருந்து அகற்றப்பட வேண்டும், வெளியேற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் எந்த வகையிலே நியாயம்? அதனால்தான் இன்றைக்கு இந்த பிரச்சனை தமிழகம் பூராவும் மிகப்பெரிய பூதாரமாக கொதித்து நிற்கிறது. இங்கே எல்லா கட்சிகளும் எங்களுக்காக போராடியது. திமுக போராடியது, அதிமுக போராடியது, பாரதிய ஜனதா கட்சி போராடியது, கம்யூனிஸ்ட் கட்சிகள் போராடியது, இஸ்லாமிய அமைப்பு கட்சிகள் போராடியது, விடுதலை சிறுத்தைகள் கட்சி போராடியது, அனைத்து கட்சிகளும் போராடியது. என்றாலும் இன்றைக்கு பாராமுகமாக செவி கொடுக்காமல் இருக்கின்ற இந்த அரசுக்கு எங்களுடைய வன்மையான கருத்துக்களை எடுத்து வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இன்றைக்கு இந்த அனைத்து கட்சியின் சார்பாகவும் அனைத்து அமைப்புகளின் சார்பாகவும் இந்த மிக பிரம்மாண்டமான இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் முழங்கியிருக்கிறோம். நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலம், இந்த நாளை மூலம் அரசுக்கு தெரிவிப்பது என்னவென்றால், ஒரு வார காலத்தில் மாஞ்சோலை மக்களுக்கு சரியான தீர்வு சொல்ல வேண்டும் என்று நாங்கள் ஆணவமாக இல்லை, அடக்கமாக பண்போடு பணிவாக வேண்டிக் கொள்கிறோம். அப்படி ஒருவேளை எந்த தீர்வும் ஏற்படவில்லை என்றால் இதே அனைத்து கட்சிகளையும் அழைத்து மாஞ்சோலை மக்கள் நல சங்கமும் மாஞ்சோலை மக்கள் நல உரிமை அமைப்பும் சேர்ந்து எங்களுக்காக குரல் கொடுக்கின்ற அனைத்து அமைப்புகளும் சேர்ந்து நிச்சயமாக ஒரு பெரிய நடைபயணத்தை நாங்கள் ஏற்படுத்துவோம். அந்த நடைபயணத்தின் மூலம் மாவட்ட ஆட்சி தலைமைக்கும் இந்த ஆட்சியுடைய தமிழ்நாட்டு ஆட்சியுடைய தலைமைக்கும் எங்களுடைய வன்மையான கருத்துக்களை எடுத்துச் சொல்வதற்காகத்தான், ஒரு கவன ஈர்ப்பை சொல்வதற்காகத்தான் அந்த நடைபயணத்தை ஆரம்பிப்போம் என்பதை சொல்கிறோம். எனவே இதன் மூலம் எங்களுக்கு நாளைக்கு கூட தீர்ப்பு நீதிமன்றத்திலே காத்திருக்கிறது. நல்ல தீர்ப்பு என்றால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை தான். ஒருவேளை அதற்கு மீறி அதையும் தாண்டி அரசு செவி கொடுக்கவில்லை என்றால் நிச்சயமாக ஒரு பெரிய மக்கள் திரள் கொண்ட நடைபயணத்தை ஆரம்பிப்போம் என்பதை சொல்லி வருகை தந்த அனைவருக்கும் நன்றியை சொல்கிறோம். பத்திரிகையாளர்களுக்கும் நன்றியை சொல்கிறோம். நன்றி. தொடர்ந்து இந்த நிகழ்வு நடைபெறும்.